வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இருபத்தி நாலு தூக்கு மாத்திரை இருக்கக்கூடிய டப்பா என் முன்னாடி இருக்கு. இது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இரவுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சு நாளைக்குள்ளே வந்து நான் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்றத நான் விருப்பப்படுறேன். கடைசியாக சீமான் கிட்ட நான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைங்க சாகிறதுக்கு முன்னாடி பேசணும்னு விருப்பப்பட்டேன். சீமான் மாமா, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க. நான் கர்நாடகாவில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஜகேஷ்ன்ற நடிகர் கூட வாழ்ந்துட்டுலாம் கிடையாது. அந்த வார்த்தைங்க வந்து என்னை ரொம்ப கொன்றுச்சு. இந்த தாமதம் கூட வந்து உஷாக்காக்காக தான். அவங்க ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க நான் இல்லை அப்படின்றதுக்காக தான். ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல. காலையிலேருந்து நான் சாப்பாடெலாம் விட்டாச்சு. இந்த இருபத்தி நாலு மாத்திரையுமே வந்து இப்போ நான் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொன்னால் பண்ணுவேன்னு எல்லாருக்கும் தெரியும். இரவுக்குள்ளே ஒன்று ஒன்றா சாப்பிட்டா நாளைக்கு காலையில் நான் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ கடைசியாக தமிழ்நாட்டுக்கு வாக்குமூலம் கொடுத்துட்டு போகிறேன். ஓகே, என்ன முயற்சி பண்ணாலும் சீமானுக்கு வந்து மனிதாபிமானமே வரலை. பண்ணாத தப்புக்கு பதினாலு வருஷமாக நான் தண்டனை அனுபவிச்சுட்ருக்கேன். கர்நாடகாவில் நரகம் அனுபவிச்சுட்ருக்கேன். கர்நாடகாவில் நரகம் ஏன் அப்படின்னா வந்து என் கணவரை நான் ஏன் பிரிஞ்சு வாழணும்னு எனக்கு புரியல. என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே புரியல. ஸோ வேண்டாம், மேலும் மேலும் எனக்கு கெட்ட பேர் வேண்டாம். அவன் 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 கூட வா வாழ்றா, இவன் கூட வாழ்றா, விபச்சாரி, எந்த பட்டமும் வேணாம். கடைசி வரைக்கும் நான் சீமானோட மனைவியாகவே நான் போயிடணும்னு விருப்பப்படுறேன். ஆனால் இதில் அடங்கிக்கக்கூடிய பெரிய பெரிய ஒரு பாவம் என்ன தெரியுமா? ரெண்டு உயிர் பாவம் இப்போ துடிக்க போகுது. ஒன்று நான், இன்னொன்று எங்கள் அக்கா. அதை பார்க்கணுன்னா சீமான் விரும்புகிறாருன்னா நான் அதை தான் இப்போ நான் நடத்தி காட்ட போகிறேன். ஓகே, ஸோ கடைசியாக தமிழ்நாட்டு எல்லாருக்குமே, தமிழ்நாட்டில் எனக்கு இது வரைக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த எல்லாருக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வேற வழியே தெரியல.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.